Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். சிவகங்கை மாவட்டம் இந்திய அரசு நேரு யுவகேந்திரா மற்றும் karaikudi வள்ளல் அழகப்பர் இளையோர் சங்கம் இணைந்து நடத்திய 5ஆம் ஆண்டு முப்பெரும் விழா, சமத்துவ பொங்கல் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் தேசிய இளையோர் தின விருதுகள் karaikudi பாப்பா ஊரணியில் நடைபெற்றது. இந்நிகழ்வினை நத்தர் அஷ்ரப்கான் வரவேற்புரை நல்கினார். நிறுவனர் முகமது கனி இராஜ் கபூர் தலைமையேற்று சாக்கோட்டை பகுதியில் நேரு யுவகேந்திராவில் இணைப்பு பெற்ற 6 சங்கத்திற்கு ஹரிகிருஷ்ணகுமார் மினிஸ்டர் நாமினி நேரு யுவகேந்திரா கேடயம் வழங்கி சிறப்புரையாற்றினார். வள்ளல் அழகப்பர் சங்கத்தின் 1 வருட அறிக்கையை செயலாளர் அம்ஜத்கான் சமர்ப்பித்தார். தேசிய இளையோர் தினத்தில் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட அனைத்து குழந்தைகளுக்கும் கிருஷ்ணன் காட்டு நாயக்கர் சமுதாயத் தலைவர் நத்தர் செஞ்சை ஜமா துணைத் தலைவர் சகுபர் சாதிக் அஜ்மீர் காஜா சானல்ஸ் பரிசளித்து வாழ்த்துரை வழங்கினார்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.